அண்ணி, எனக்கு பசிக்குது, போய் தோசை ஊற்றி எடுத்துட்டு வாங்க. நான் துணியெல்லாம் துவைச்சேன்ல. சரி பிரியா, கொஞ்ச நேரம் உட்காரு, நான் ஊற்றி எடுத்துட்டு வரேன். ஏ ராணி, இருடி, தோசையெல்லாம் ஊற்ற வேணாம். போய் 1 கிலோ ஆட்டுக்கறியும் அரை கிலோ சிக்கனும் போய் எடுத்துட்டு வாடி. கறியெல்லாம் தின்னு ரொம்ப நாள் ஆச்சு, போய் எடுத்துட்டு வா. சரிங்க அத்தை, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
என்னது, ராணிய கறி எடுத்துட்டு வர சொல்றீங்களா? ஏமா, அவ என்ன சும்மாவா இருக்கிறா? அவ மாசமா இருக்கான்னு தெரியும்ல.
ஆமாம்ப்பா, அம்மாக்கு ரொம்ப கால் வலி, இல்லைன்னா நான் அவளை எடுக்க சொல்லுவேனா? அதனால தான் போக சொல்கிறேன்.
அப்பனா பிரியாவை அனுப்பிச்சு விடுங்கம்மா. ராணிய அனுப்பிச்சு விடாதீங்க. அவ மாசமா இருக்கால்ல, அவ இந்த மாதிரி டயத்துல எல்லாம் வெளியே போக கூடாது. ஒன்னும் நீங்க போங்க, இல்லைன்னா பிரியாவை அனுப்பிச்சு விடுங்க. ரெண்டு பேர்ல யாராவது போயிட்டு வாங்க. ராணி, நீ வீட்டுக்குள்ள போ. வீட்டுக்குள்ள போய் நல்லா ரெஸ்ட் எடு. நீங்க போய் சிக்கன் எடுத்துட்டு வாங்கம்மா, போங்க.
அம்மா, இருக்க இருக்க எல்லா வேலையும் உன் தலையிலையும் என் தலையிலையும் தாம்மா அண்ணன் தள்ளுறான். அவங்கள மட்டும் பத்திரமா வச்சுக்கணும்னு நினைக்கிறான். நம்ம இந்த வீட்டில் என்ன வேலைக்காரங்களாக தான் இருக்கணுமா? விழுது கண்ணு, என்ன பண்ணுறது? இவ குழந்தை பெக்கட்டும், அதுக்கப்புறம் சேர்த்து வச்சு அவளுக்கு வேலையை கொடுத்துட்றேன். ஏப்பா, கறி என்ன விலை? ஆட்டுக்கறி 1 கிலோ எவ்வளவுப்பா? சிக்கனு எவ்வளவுன்னு சொல்லு.
அம்மா, ஆட்டுக்கறி 1200 ரூபா, சிக்கனு ஒரு கிலோ 250 ரூபா. உங்களுக்கு வெட்டவா என்ன? ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் இருக்குது, வாங்கிக்கோங்க.
என்னப்பா, கறி விலையை கேட்டால் தங்க விலையை சொல்லிக்கிட்டு இருக்கிற? 1 கிலோ ஆட்டுக்கறி 1200 ரூபாவா? கொஞ்சம் குறைப்பா.
எம்மா, நீ வாங்கணும்னு நினச்சா வாங்கு, இல்லைன்னா மற்றவங்களுக்கு வழியை விடு. கறி விலையெல்லாம் குறைச்சா நாங்கள்லாம் எங்கே போகிறது? இதில் ஒரு நையா பைசா கூட நான் குறைக்க மாட்டேன். உங்களால் வாங்க முடிஞ்சால் வாங்குங்க, இல்லைன்னா போங்க.
ஏன்ப்பா இப்படி கோவப்பட்டு பேசுகிற? சரி, 1 கிலோ மட்டனும் அரை கிலோ சிக்கனும் வெட்டுப்பா.